அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. யூடியூபரான Divya kallachi அப்படிங்கிற ஒரு பெண் கைது பண்ணப்பட்டிருக்காங்க மக்களே. இதற்கான காரணம் அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியூட்டும் காரணமாக இருக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைனர் பசங்களை செக்ஷுவலாக தூண்டி அதனை வீடியோ எடுத்து அதனை விற்பனை செய்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவலாம் வெளியாகுது மக்களே. இப்படி ஒரு சம்பவம் இருக்குதா? ஒரு கஸ்டமர் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். யூடியூபர்ஸான Divya kallachi மற்றும் அவங்க கூட இருக்கக்கூடிய பார்ட்னரான கார்த்திக் மற்றும் makkal paarvai chitra அனந்தராமன் அப்படிங்கிற நான்கு பேர் கைது பண்ணப்பட்டிருக்கிறாங்க மக்களே. இப்போ இந்த கைதுக்கான காரணத்தை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதற்கு பிறகு இப்படி ஒரு கஷ்டம் தமிழ்நாட்டில் இருக்குதா அப்படிங்கிறதை அடுத்தது பார்க்கலாம். ஸோ என்னென்னு பார்த்தா, தஞ்சாவூரை சேர்ந்த Divya kallachi அப்படிங்கிற ஒரு பெண் டிக்டாக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பெண் இப்போ யூடியூப் ப்ராப்ளம் ஆகிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பார்ட்னரான ஈரோடை சேர்ந்த கார்த்தி அப்படிங்கிற நபர் ரெண்டு பேரும் வந்து ரீல்ஸ் பண்ணுறதுக்காக விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் அத்திக்குளம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போயிருக்காங்க. அத்திக்குளம் ஏன் போகிறாங்கன்னா, கார்த்தியோடைய அக்கா அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு அங்கே ரீல்ஸ் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு தகவல் சொல்லப்படுகிறது. ஸோ அங்கே போயிட்டு கார்த்தியோடைய ஃப்ரெண்டான ஹவுசிங் போர்டை சேர்ந்த அனந்தராமன் அப்படிங்கிற நபரையும் கூட்டுக்கிறாங்கன்னு தகவல். அதற்கு பிறகு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனந்தராமனுக்கோ கார்த்திக்கோ யாரோ ஒருவருக்கு கால் வருகிறது. கால் பண்ணுறது யாருன்னு பார்த்தா makkal paarvai chitra அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இரண்டு மைனர் பசங்க, ஒருத்தவங்க 17, ஒருத்தவங்க 15 வயசு பசங்க, இரண்டு பேரும் ஹோமோசெக்ஷுவல் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க, அதை நாங்கள் பார்த்துருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பரிமாறப்பட்டிருக்கிறதாகவும், அதை வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிவிடு, நான் அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு makkal paarvai chitra கேட்டதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. ஸோ அதற்கு பிறகு இந்த விஷயம் இவங்க பார்த்ததுக்கப்புறம் அந்த பசங்க வந்து அதை பண்ணாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னும், அதற்கு பிறகு இந்த Divya kallachi அப்படிங்கிற ஒரு பெண் அவங்க ரெண்டு பேரையும் செடியூஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் செஞ்சதாகவும், செடியூஸ் பண்ணி செக்ஷுவலாக அவங்க தாங்கிட்ட உழ வைக்கிற மாதிரி அவங்க பண்ணிட்டு இருந்ததாகவும், அதனை வீடியோ எடுத்து அந்த வீடியோவை இந்த சித்ராவுக்கு பறித்து கொடுத்துருக்குறாங்கன்னு தகவல். இப்போ சித்ராவுக்கு இது பரிமாறப்பட்டதுமே Chithra என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து அவங்க இரண்டு பசங்க ஹோமோ செக்ஷுவல் ஈடுபடுறதா கேட்டேன், ஆனால் அந்த ரெண்டு பசங்க ஈடுபடுறதை நீங்கள் பார்த்ததும் அந்த பசங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு இந்த திவ்யா அப்படிங்கிற பெண் அவங்க ரெண்டு பேரையும் செக்ஷுவலாக செடியூஸ் பண்ணி அதை வீடியோ எடுத்து கொடுத்துருக்குற, இது வந்து அஃபென்ஸ் ஆக்சுவலாக. ஏன்னா மைனர் பசங்க செடியூஸ் பண்ணுறது அஃபென்ஸ் கீழே வந்துடும். ஸோ அந்த அஃபென்ஸை நான் வந்து போலீஸ் தராமல் இருக்கணும் அப்படின்னால் நீ எனக்கு பணம் தான் அப்படின்னு கேட்டதாகவும், 27 லட்ச ரூபாய் பேரம் பேசியதாகவும், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திவ்யா மற்றும் கார்த்தி அனந்தராம் மூன்று பேரும் சேர்ந்து 6 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுத்ததாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. எடுப்புன்னு பார்த்தா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த makkal paarvai chitra அப்படிங்கிற பெண் வெளியே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் தராங்க.
ப்ரெஸ் கிளப்பில் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, திவ்யா அப்படிங்கிற பெண் இந்த மாதிரி நிறைய பசங்களை வீட்டில் அடைச்சி வச்சு அவங்கள வந்து செக்ஸ் பண்ணுற மாதிரியான அவங்கள வந்து இது பண்ண வச்சு அதை வந்து வீடியோ எடுத்து அந்த வீடியோவுக்கு வந்து பெரிய மார்க்கெட் பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அவங்க ஃபோன் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் நிறையாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் பரிமாறுறாங்க. ஆக்சுவலி இது வந்து ஏற்றுக்கும்படியாக இல்லை. ஏனென்றால் 2 மைனர் பசங்களை திவ்யா அப்படிங்கிற பெண் அவங்க வீட்டில் அடைச்சி வச்சு அப்படி செக்ஷுவலாக வந்து செடியூஸ் பண்ணி செக்ஷுவலாக வந்து பண்ண வச்சு வீடியோ எடுக்கிறாங்க அப்படிங்கினால் அந்த பசங்க அம்மா அப்பா இல்லையா, சுற்றி யாருமே இல்லையா, சொந்தக்காரங்க இல்லையா, யாரும் வந்து கேட்க மாட்டாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கின்றன. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சம்பவத்தின் பெண்ணாக வைத்து பார்க்கும் பொழுது Chithra அப்படிங்கிற பெண்மணிக்கு திவ்யா அப்படிங்கிற பெண்ணால் ஒரு கட்டத்துக்கு மேலே பணம் கொடுக்க முடியாமல் போனதின் காரணத்தினால தான் இந்த இடத்துல இவங்க வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வெளியே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடிகின்றது. இப்போ என்னென்னு பார்த்தா மக்களே, இந்த மக்கள் Chitra அப்படிங்கிற பெண் கம்ப்ளைண்ட் தராங்க திவ்யாவை எதிர்த்து, டிஜிபி ஆஃபீஸை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டத்துடைய எஸ்பிட்ட கொடுக்குறாங்க. ஸோ டிஜிபி ஆஃபீஸில் இருந்தும் எஸ்பிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டு இதை விசாரிக்க சொல்கிறாங்க. இது மைனர் பசங்க இன்வால்வ் அப்படிங்கிறதுனால இதில் வந்து சைல்டு ஹெல்ப்லைன் வராங்க, வந்து அவங்களும் விசாரிக்கிறாங்க. அந்த பசங்க யாருன்றதை கண்டுபிடிச்சி அவங்கள கூட்டு விசாரிக்கும் பொழுது எல்லாமே அந்த பசங்க உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. சொன்னதுக்கு பிறகு அங்கே மீனாட்சி அப்படிங்கிற ஒரு பெண் சைல்டு ஹெல்ப்லைனில் அவங்க தான் அந்த விசாரணை அதிகாரி சைல்டு ஹெல்ப்லைனில். அவங்க இதை விசாரித்ததுனால ஒரு அறிக்கையை ஒன்று கொடுத்து இந்த மாதிரி 2 பசங்க மைனர் பசங்களை வந்து அவங்க சர்வீஸ் பண்ணிருக்கிறாங்க, வீடியோவும் எடுத்திருக்கிறாங்க, இது வந்து அஃபென்ஸ் கிட்ட வருதுன்னு சொல்லிட்டு இது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆலமன் போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து பதிவாகி எஃப்ஐஆர் பதிவாகப்படுகிறது. அதற்கு பிறகு ஆதாரங்களை வைத்து 4 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க போலீஸ். என்ன காரணத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 2 மைனர் பசங்களை செடியூஸ் பண்ண காரணத்தினால திவ்யா அரெஸ்டட். இதை செடியூஸ் பண்ணக்கூடிய வீடியோவை 2 பேர், அது ஈரோடை சேர்ந்த கார்த்தி மற்றும் அனந்தராமன் எடுத்ததுனால அதை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது எடுக்க சொல்லி கேட்டதுனால உங்களுக்கு Chithra arrest பண்ணிருக்கிறாங்க. ஸோ இப்படி 4 பேர் அரெஸ்ட் பண்ண ரிமாண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க மக்களே. They were remanded for judicial custody. So இது இந்த சம்பவத்திற்கான பின்னணின்னு சொல்லலாம். நம்ம இன்னொரு விஷயம் பார்க்கலாம். அதாவது 2 மைனர் பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க ஓரினச்சேர்க்கையில் ஈடுபடுவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றமாக இல்லை ஆச்சரியமான விஷயமானு கேட்டால் கிடையாது தான். ஸோ பல பல இடங்களில் இந்த ஒரு கஷ்டம் நடந்துட்டு தான் இருக்கும், இந்த சம்பவம் நடக்க தான் செய்யும். இதை வீடியோ எடுத்து அந்த வீடியோ வச்சு நீங்கள் மைனர் பசங்க மிரட்ட முடியாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு செக்ஷுவல் வீடியோவை வைத்துக்கொண்டு இதற்கு ஒரு பெரிய மார்க்கெட் பிளேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கிறது மக்கள். இன்ஃபேக்ட் நம்ம சொல்லலாம், ஒரு விஷயங்க பரிமாறலாம்.
இன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு சில IT companies, so called IT companies அப்படின்னு வெளியே வந்து சொல்லப்படும் ஒரு சில கம்பெனிஸில் உள்ளே என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, நிறைய பான் சைட்ஸ்க்கு இந்த மாதிரி வெளியாட்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ உடனடியாக இங்கே சைட்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது. அந்த வீடியோவுடைய லீகாலிட்டி செக் பண்ணிவிட்டு, ஏன்னால் இப்போது இருக்கிற வீடியோவே இவங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டு இவங்க திருப்பி இவங்க போட்ட மாதிரி, ஏன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இதை நான் இங்கே சொல்லணும். ஏன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அடுத்தவங்க முயற்சி பண்ணுறதுக்கு நான் சொல்லலை இந்த விஷயத்தை. இப்படி ஒரு டார்க்கர் சைடும் இருக்குன்றதை மக்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது அவங்க சில இடங்களில் போகும்பொழுது கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்கன்னு சொல்கிறேன். உதாரணத்துக்கு ஒரு சில வீடியோக்கள் ஒரு சில குடும்பங்களில் அவங்க கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறதே எடுக்கப்படுகிறது. ஒரு சில வீடியோக்கள் ஒரு சில இடங்களில் ஹோட்டல் ரூமில் இதுக்குன்னே பர்பஸாக போய் எடுக்கப்படுகிறது. ஒரு சில வீடியோக்கள் ஹோட்டல் ரூம்ஸில் தெரியாமல் போய் அவங்க ஸ்டே பண்ணி அப்படி இருக்கும் பொழுது தெரியாமல் மற்றவர்கள் எடுக்கிறார்கள் ஹிடன் கேம் வச்சு. இப்படியாக பல வீடியோக்கள் வந்து அக்குமுலேட் ஆகுது. இப்போது கணவன் மனைவி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடலுறவு எடுத்துக்கிறத வந்து சில பேர் வீடியோ எடுத்து வச்சு பார்க்குறதுன்றது அவங்களுக்கு வந்து ஒரு சில சைக்கலாஜிக்கல் கிரேஸ் இருக்கும் சில பேருக்கு. ஸோ அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வச்சுருக்கிறாங்கனால் அதை வந்து ரிப்பேருக்கோ சர்வீஸோ கொடுக்கும்பொழுது என்ன தான் ஹைட் பண்ணி நீங்கள் வச்சுருந்தாலும் அந்த மாதிரி ரிப்பேர் கொடுக்கக்கூடிய சர்வீஸ் பண்ணக்கூடிய நபர்கள் நம்பிக்கையான ஆட்களாக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் செல்ஃபோன்ஸோ இல்லை லேப்டாப்ஸோ கொடுக்கும் பொழுது அதை ரிட்ரீவ் பண்ணி அவங்க அதை எடுத்து அதை விற்பனை செய்கிறார்கள். விற்பனை செய்யும் பொழுது இதற்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது அப்படிங்கிறது புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. ஏன்னா இப்போ நம்ம எங்கே போனாலுமே இந்த ஹிடன் கேம்ப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான விஷயம். நீங்கள் வந்து அதை பார்த்து தான் நீங்கள் அந்த ஒரு இடத்துல ஸ்டே பண்ணணும். பப்ளிக்கில் நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறத கூட நீங்கள் பார்த்து போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். ஸோ என்னென்னால் இந்த வீடியோஸ் எல்லாம் ஒரு சில பான் சைட்ஸில் அவங்கவுங்களுடைய normal user name, free user நேம்லேயே upload பண்ணலாம். அப்லோட் பண்ணுறது உடனடியாக ஆன் ஏருக்கு போகாது. அது வந்து ஒரு சில ஆத்தென்டிகேஷன் டீம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கு போயிட்டு அதுக்கு போகும். இதுக்கு ஏன் போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உண்மையாலுமே புது கண்டென்ட்டாக இல்லை இருக்க டவுன்லோட் பண்ணி வந்து நமக்கு போட்டு போட்டு சம்பாதிக்க ட்ரை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஆத்தென்டிகேட் பண்ண செக் பண்ணும். அந்த ஆத்தென்டிகேட் பண்ணுறது அப்படிங்கிறதும் அதை வந்து அப்லோட் பண்ணதும் அதை வந்து செக் பண்ணிவிட்டு அது ஆன் ஏருக்கு போக வைக்கிறதும் அப்படிங்கிறதை ஒரு ஹியூமன் தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ அப்படி ஹியூமன் செய்யக்கூடிய விஷயங்களுக்குன்னு ஒரு IT company இயங்கிட்டு இருக்குது. நீங்கள் வெளியே பார்க்கும் பொழுது ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லுவாங்க, இது வெளியே தெரியாமல் தான் இருக்கும். ஆனால் அது உள்ளே பண்ணக்கூடிய வேலை இந்த மாதிரி பான் சைட்ஸ் வேலிடேட் பண்ணுற வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதற்கு நல்ல சேலரி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஸோ இதில் வந்து கொடுமையான விஷயம், பெண்களும் வேலை செய்கிறார்கள் அப்படிங்கிறது. இவங்களுக்கெல்லாம் வந்து சைக்கலாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த டெய்லியும் வேலையே இந்த பான் பார்த்து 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 சைக்கலாஜிக்கலாக அவங்க வந்து அந்த ஒரு மாதிரி மென்டல் ஸ்டேட்டில் வந்து ஒரு ட்ராமாலே போவாங்க அப்படின்லாம் வந்து படித்திருக்கிறேன் மக்களை. இப்போது இந்த திவ்யாவாக இருக்கட்டும், இந்த சித்ராவாக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வீடியோஸ் கிடைச்சதுனால் அதனை மார்க்கெட் பண்ணி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுல மும்முரமாக இருக்கிறாங்கன்று தெரிய வருகிறது. இந்த சம்பவத்தை வைத்து பார்க்கும் பொழுது இதற்கு ஒரு பெரிய மார்க்கெட் பிளேஸும் இருக்குது. டார்க் மார்க்கெட் சொல்லுவாங்க, அது இருக்கத்தான் செய்கிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது மக்களே. இப்போ இவங்கெல்லாம் அதை செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான சம்பவங்கள் வரும் பொழுது அது இவங்கெல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படிங்கிறது புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ இதை வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. நிறைய ஒரு சில செல்ஃபோன் சர்வீஸ் கடைகள் இதை பண்ணுவாங்க. அப்படி அவங்க பயங்கரமாக சம்பாரித்து அவங்க வந்து பணம் சேர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதும் பாருங்க. இதுக்கெல்லாம் வந்து நிறைய டார்க்கரான பீப்புள், ஒரு சில பசங்க வேலை இல்லாமல் இருப்பானுங்க. அந்த பசங்களை செல்ஃபோன் ரிப்பேர் பண்ண சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து இன்டைரக்டாக ரெக்ரூட் பண்ணி, ரெக்ரூட்னா ஓரல் ரெக்ரூட்மெண்ட் பண்ணி, எங்கேயாச்சும் இந்த மாதிரி மகாபலிபுரம் சைடெலாம் நீங்கள் போய் எடுத்துகிட்டு வா, ஹோட்டலில் போய் டீல் பேசி எடுத்துகிட்டு வா, இதுக்கெல்லாம் பெரிய மார்க்கெட் இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய நெட்ஒர்க்கே செயல்பட்டுருக்குன்ற சொல்லலாம் மக்களே. இந்த நெட்ஒர்க் அப்படிங்கிறதை போலீஸ் முடிந்த அளவுக்கு எங்கெல்லாம் இந்த மாதிரி பார்க்குறாங்களோ, இந்த மாதிரி கேசஸ் பதிவாகுதோ உடனே நெட்ஒர்க்கை வந்து அந்த இடத்துல மட்டும் கட் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பணம் பார்த்துக்க சும்மா இருக்காதுன்பாங்க அந்த மாதிரி. ஸோ அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு சில யூடியூபர்ஸும் இது செய்கிறாங்கன்னு தெரிகிறது. இன்ஃபேக்ட் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே, ஒரு சில பெண் யூடியூபர்ஸ் யூடியூப்பில் மாரி பண்ணக்கூடியவர்கள் they involve in sex working அப்படின்னு பார்த்துருப்போம். வெளிநாடுகளில் செக்ஸ் ஒர்க்கிங் பண்ணுறதுக்கு பெரிய டிமாண்ட்ஸ் இருக்குது, நீ வரியா 1 lakh வந்து இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. அவங்க யாரும் நம்ம இங்கே வெளிக்காட்ட வேண்டிய அவசியம் ஏன் இல்லைன்னு பார்க்குறீங்க? ஏன் இல்லைன்னு பார்த்தால் அவங்களுடைய உடம்புக்கு அவங்க சொந்தக்காரங்க. லீகலாக இந்தியன் லா படி பார்த்தீங்கன்னா அவங்க உதாரணத்துக்கு ஒரு பெண் இருக்கிறாங்கன்னா அந்த பெண் வந்து செக்ஸ் ஒர்க்கிங் பண்ணி தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றுறாங்கன்னு அவங்க விசிட்டிங் கார்டே அடிக்கலாம். அது நம்மளோட இந்தியன் லா அதற்கு உரிமை கொடுத்திருக்கிறது. ஸோ அவங்க இன்னொரு 10 பேரை வச்சு வேலை வாங்கி ப்ராஸ்டியூஷன் நடத்தினா மட்டும்தான் அது க்ரைம்னு சொல்லுது. ஸோ அந்த பெண் யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் இங்கே வந்து பிரகடனப்படுத்த விரும்பவில்லை. அவங்க அவங்க உடம்பை விற்கிறாங்க அப்படிங்கிறது எந்த விதத்திலும் லீகலாக தப்பு கிடையாது. எத்திக்கலாக மாரலாக அது தப்பாக ரைட்டாக அப்படிங்கிறது சப்ஜெக்டிவ் தான் மக்களே. ஏனென்றால் அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும், அவங்களுக்கு ஆண் துணை இல்லாமல் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், அதுக்கு வேறு தொழில் பண்ணலாமே, வேறு ஏதாவது இங்கே வேலை பார்க்கலாமே நிறைய பேர் அதையும் பேசலாம். ஃபெமினிஸ்ட்டு பேசுவாங்க, அது பேசலாம். அவங்களுடைய கஷ்டத்துலேருந்து பார்க்கும்பொழுது அவங்க வேறு ஒன்று சொல்லலாம். ஸோ இப்படி இது சப்ஜெக்டிவாக போயிடுது மக்களே. It becomes argumentative. ஆனால் அவங்க 10 பேரை வச்சு பிஸ்னஸ் பண்ணி 10 பேருக்கு வந்து ரேட் பேசி அவங்க கமிஷன் எடுத்து பண்ணுறாங்கன்னா that becomes crime. So அதற்கு சட்டம் இடம் கொடுக்கறது கிடையாது. வெளிநாடுகளில் இங்கே இருக்கக்கூடிய சில பெண் யூடியூபர்ஸ் தான் வெளிநாடுகளில் அந்த மாதிரி இருந்து பணம் சம்பாரிச்சு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மைதான்.
இன்ஃபேக்ட் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் உள்ளவர்களும் அதை செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் ஒரு கருத்தும் இருக்கிறது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உண்மையாகத்தான் தெரிகிறது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது அவங்க பண்ணால் சரி, இவங்க பண்ணால் தப்பா அப்படிங்கிற அடுத்த ஒரு ஆர்குமெண்ட்குள்ளே போயிடும். ஸோ இப்படியாக ஒரு சில பெண் யூடியூபர் செய்கிறார்கள் அப்படிங்கிறதும் அவங்க அவங்க உடம்ப அதை வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க, விற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் திவ்யா இதில் பண்ணது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பசங்க பண்ணக்கூடிய விஷயத்தை வீடியோ எடுத்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணி அவங்கள வச்சு சம்பாதிக்கிறது, வீடியோ சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ஜென்ரலாகவே வந்து உங்களுக்கு வந்து குழந்தைகளுடைய போனோகிராஃபி அப்படிங்கிறது பேண்ட் அண்ட் அதற்கு சுப்ரீம் கோர்ட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வந்து ரூல்ஸ் தான் இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணதுனால அண்டர் the POCSO arrest பண்ணப்பட்டிருக்கிறார்கள் மக்களே. பெயில் கிடைப்பது என்பது மிக மிக கடினம்தான் போக்சோவில் அரெஸ்ட் பண்ணாததுனால. அண்ட் போக்சோவில் இந்த மாதிரி சடியூஸ் பண்ணி அதை வீடியோ எடுத்து அதை வந்து அப்லோட் வேறு பண்ண பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது. இப்போ அடுத்த போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய செல்ஃபோன்ஸை கேப்சர் பண்ணியிருப்பாங்க. கேப்சர் பண்ணி அதெல்லாம் செக்யூர் பண்ணி அது எல்லாத்துக்கும் லேபுக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி எத்தனை வீடியோக்கள் அவங்க ஃபோன்ஸ் இருக்குது, எத்தனை பேருக்கு விற்றுருக்குறாங்க, எங்கே கொடுத்துருக்குறாங்க, அவங்க கான்டாக்ட்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. இப்படி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் இப்படிலாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் இது எத்தனை பாதிக்கப்பட்ட அந்த மாதிரி பசங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ போலீஸ் இந்த வழக்கை ரொம்ப டீட்டெயிலாக டெப்த்தாக விசாரித்தாங்கனால் அவங்க செல்ஃபோன்ஸை வந்து செக்யூர் பண்ணி கேப்சர் பண்ணி அதை ஃபாரன்சிக் டீம் அனுப்பி லேபுக்கு அனுப்பி அதை எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்து இவங்க வந்து கஸ்டடி எடுத்து விசாரித்து எத்தனை பசங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யலாம். இல்லை அப்படி செய்யாமல் அவங்களுக்கு வந்து நார்மலாக விசாரிக்கிறாங்க அப்படின்னால் இது ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து பெயில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது மக்களே. என்ன நினைக்கிறீன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.